அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to Nimmy's World. நம்ம இன்றைக்கி சிக்கன் கொத்து பரோட்டா செய்யப்போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலாங்கிறத நம்ம பார்க்கலாம்.
ஒரு பாத்திரம் ஒன்று எடுத்திருக்கேன். அந்த பாத்திரத்தில் போன்லெஸ் சிக்கனானது 200 கிராம் அளவு இப்போ நான் இதோட சேர்த்துக்கிறேன். 1/4 ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் வந்து இதோட சேர்த்துக்கிறேன். சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். சிக்கன் வந்து முழுகிற அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டேன். சிக்கன் முழுகிற அளவு தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து சிக்கன் வந்து கொஞ்சம் வெந்து வரட்டும். நம்ம ஃபஸ்ட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இடையில நம்ம 2 தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு வந்து சிக்கன் வெந்துச்சான்னு தெரியணும். உன்னை பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு 2 நிமிஷத்தில் வெந்துடும். போன்லெஸ் சிக்கனால சீக்கிரம் வெந்துடும். வெந்து வரட்டும். உடைக்கும் போது நமக்கு பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து நம்மளுக்கு வெள்ளையாக இருக்கும். இப்படின்னா நம்மளுக்கு சிக்கன் வந்து வெந்துருச்சுன்னு அர்த்தம். அப்படியே வந்து ஆஃப் பண்ணிடலாம்.
சிக்கனில் தனியாக எடுத்துட்டு ஆற வச்சுக்கலாம். சிக்கன் நம்மளுக்கு ஆறி வந்ததுக்கப்புறம் அந்த சிக்கனை வந்து நம்ம லைட்டாக வந்து கட் பண்ணி விட்டுக்கலாம். இல்லாட்டினா வந்து மேஷ் பண்ணி விட்டுக்கலாம். நான் எப்படி பண்ணுறேன் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக கையில் வந்து பிச்சு விட்டுக்கிறேன். அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா
இந்த மாதிரி சிக்கன் நம்ம வந்து நல்லா வந்து கட் பண்ணிக்கலாம். இல்லை வந்து மேஷ் பண்ணி கூட எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ இது ரெடி ஆயிடுச்சு.
கடாய் ஒன்று எடுத்துக்கிட்டேன். அந்த கடாயில் 60 ml வந்து நார்மல் ஆயில் வந்து நான் சேர்த்துக்கிறேன். ஆயில் வந்து நம்மளுக்கு சூடேறி வரட்டும். ஆயில் சூடேறினதுக்கப்புறம் சோம்பானது 1/4 ஸ்பூன் அளவு இப்போ இதோடு சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறம் சோம்பு வந்து பொரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. சோம்பு பொரிய வரவும் நம்ம வந்து பெரிய வெங்காயம் இருக்குது பார்த்தீங்களா, அது 150 கிராம் அளவில் பார்த்தீங்க அப்படின்னா 2 பெரிய சைஸ் வெங்காயம் வந்து ஸ்லைஸாக கட் பண்ணி அந்த வெங்காயத்தை வந்து இப்போ நான் இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அந்த வெங்காயத்தையும் கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி வரேன். இந்த வெங்காயமானது நம்மளுக்கு வந்து லைட்டாக வந்து டிரான்ஸ்பரண்ட் ஆகி நல்லா வதங்கி வந்தாலே போதும். வெங்காயம் வதங்கியும் நம்மளுக்கு டிரான்ஸ்பரண்ட் ஆகி வந்துருச்சு. அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து அளவில் பார்த்தீங்க அப்படின்னா 1 ஸ்பூன் அளவு வந்து இப்போ நான் இதோடு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு ரெண்டுமே சேம் ரேஷியோவில் அரைச்சதான் சேர்த்து அதையும் வந்து நான் நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போய் நம்மளுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. அடுத்து தக்காளியானது ஒரு பெரிய சைஸ் தக்காளி வந்து இப்போ நான் இதோடு சேர்த்துட்டு காரத்துக்கு பச்சை மிளகாய் வந்து இதில் நான் சேர்த்துருக்கேன். ஒரு பச்சை மிளகாய் நல்லா வந்து ஸ்லைஸாக வந்து கட் பண்ணது அதை போய்ட்டு சேர்த்துட்டு அதையும் வந்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இந்த தக்காளியானது நம்மளுக்கு வந்து லைட்டாக வதங்கி வந்தாலே போதும், பேஸ்ட் மாதிரி வரக்கூடாது. லைட்டாக வதங்கி வந்துருச்சு. அடுத்து நான் வச்சுருக்கேன் மிளகாத்தூள் வந்து 1 ஸ்பூன் அளவும், மல்லித்தூள் 3/4 ஸ்பூன் அளவும், மஞ்சத்தூள் ஆனது 1/2 ஸ்பூன் அளவும், கரம் மசாலா 1/4 ஸ்பூன் அளவும் இதோட சேர்த்துச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மசாலாவோட பச்சை வாசனை போய் நல்லா நம்மளுக்கு வதங்கி வரணும். வதங்கி வந்துருச்சு. அடுத்து இதை கொஞ்சோண்டு ஸ்பேஸ் விட்டுக்கிட்டு இப்போ இதில் வந்து கொஞ்சோண்டு வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறம் அளவில் பார்த்திங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துட்டு 2 முட்டை வந்து நான் சேர்த்துக்கிறேன். 2 முட்டை போதுமான அளவாக இருக்கும். 2 முட்டையும் சேர்த்துட்டு இந்த 2 முட்டையை வந்து 2 நிமிஷம் அப்படியே விட்டலாம். விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டோம் அப்படின்னா முட்டையை வந்து நமக்கு முழுசு முழுசாகவும் அதே மாதிரி நல்லா ஈஸியாகவும் நம்மளுக்கு வெந்து வரும். முட்டையும் நல்லா வெந்து வந்துருச்சு. அடுத்து இதுக்கு தேவையான அளவு உப்பானது கொஞ்சம் நான் இப்போ இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் வந்து ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கிறேன். மிக்ஸ் கொடுத்ததுக்கப்புறம் சிக்கன் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அந்த போன்லெஸ் சிக்கன் ஆனது இப்போ நான் இதோட சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு அதையும் வந்து நான் நல்லா கலந்து விட்டுக்கிறேன். சிக்கன் சரி இந்த மசாலையோட நல்லா வெந்து வரணும். நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் சிக்கன் சேர்த்து நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் புரோட்டா 3 வந்து இதில் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த புரோட்டாவானது இப்போ நான் இதோட சேர்த்துக்கிறேன். இந்த புரோட்டா எப்படி செய்யணுங்கிறத வந்து ஏற்கனவே என்னோடய யூடியூப் சேனல் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா அதோட லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வச்சுக்க புரோட்டா எல்லாத்தையுமே இப்போ நான் இதோட சேர்த்துட்டேன். சேர்த்ததுக்கப்புறம் இதை வந்து நம்ம எப்படி பண்ணணும் அப்படின்னா நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடணும். எப்படி மிக்ஸ் பண்ணால் இந்த மசாலா விட ஒன்றோடு ஒன்று எல்லாம் வந்து நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடணும். நல்லா வந்து ஒன்றோடு ஒன்று நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் நம்ம சிக்கன் வேக வச்ச அந்த சிக்கன் ஸ்டாக்கோட தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நான் இப்போ இதோட நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே வந்து நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விடணும். லைட்டாக ஈரப்பதம் இருக்கணும். அந்த அளவு ஃபஸ்ட் நம்ம நல்லா வந்து எல்லாத்தையும் ஒன்றோட ஒன்றா நல்லா வந்து அடி பிடிக்காமல் நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அடுத்து நான் வந்து பெப்பர் வந்து 1 பிஞ்ச் அளவு பெப்பர் சேர்த்துக்கிறேன். நீங்கள் கூட வேணுமா கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு கொத்தமல்லி இதோடு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒன்றோடு ஒன்று நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து 2 நிமிஷத்துலேருந்து திரும்ப வந்து எடுத்து பார்த்தோம் அப்படின்னா செம்ம சூப்பராகவும் நம்மளுக்கு டேஸ்ட்டாகவும் ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் வந்து கொத்து பரோட்டா ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். வேறு ஒரு பிளேட்டுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பராகவும் அதே மாதிரி ஃப்ளேவர்ஃபுல்லாகவும் நம்மளுக்கு இந்த Restaurant style kothu parotta ready ஆயிடுச்சு. நீங்களும் இந்த கொத்து பரோட்டா ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு அதே மாதிரி அது எப்படி இருக்குங்கிறதையும் சொல்லுங்கள். Thank you.